வணக்கம். ஆதிசக்தியாம் அம்மையப்பனின் அம்பலச் செல்வனுக்கு துதிக்கை முதலுடன் துணை வரும் செவ்வேல் குமரனுக்கு உதிக்கின்ற கதிரொளியாய் உள்ளிருந்து இயக்கும் ஜோதி குருவாய் போதித்து அருள் செய்யும் புவனகாளீஸ்வரி திருத்தாள் வணங்குகின்றேன். உலகெங்கும் இருக்கும் ஆன்மீக பரிகார சேனல் நேயர்களை வணங்கி வரவேற்பது ஜோதிடச் சுடர் அம்பலச் செல்வர் உங்கள் பழனி முருகன். இப்போ பேசக்கூடிய செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பதினாலாம் தேதி பின் இரவு பதினைந்தாம் தேதி அதிகாலை பொழுதில் நடைபெறக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி பன்னிரெண்டு ராசியினருக்கும் என்னென்ன விதமான பலன்களை தரப்போகிறார் என்ற பற்றிய ஒரு பதிவு. முதலாவதாக வரக்கூடிய மேசராசி அன்பர்களே, இந்த குரு பெயர்ச்சி ரிஷபத்தில் இருந்து மிதுனத்திற்கு மே மாதம் பதினேழாம் தேதி வைகாசி முப்பத்தி ஒன்றாம் நாள் இரவு பின் இரவு இந்த பெயர்ச்சி நடைபெறுகிறது. அன்றையிலிருந்து உங்களுடைய வாழ்க்கையில் இந்த ஓராண்டு நடைபெறக்கூடிய பலாபலன்கள் என்ன என்பதை பற்றிய ஒரு பதிவு. மேசத்துக்கு மூணாம் இடத்துல வந்து இந்த குரு பகவான் வந்து அமர்ந்திருக்கிறார். மேசத்துக்கு மூணாம் இடம் என்பது தைரிய வீரிய விஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடியது. ரெண்டாம் இடத்தில் அமர்ந்த குரு மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். ரெண்டாம் இடத்தில் வந்த குரு தனஸ்தானத்தை கொடுத்துருக்கணும். தனம், பாக்கியம், வீடு, விபவ பாக்கியம் என்று சொல்லக்கூடிய எல்லாத்தையும் கொடுத்துருக்கணும். ஆனால் மேசராசியினரே என்னன்னு கேட்டிங்கன்னா, என்ன ரெண்டில் வந்தால் குரு அப்படி செய்யும் இப்படி செய்யும் அதை செய்யும் இதை செய்யுங்க, ஒன்றத்தையும் செய்ய காண அடுத்த வருஷம் குரு பயிற்சியே வந்துருச்சு அப்படின்னு நீங்கள் புலம்புறதெல்லாம் கேட்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ரெண்டாம் இடத்தில் வந்த குரு பகவான் அவர் ரோகி நட்சத்திரத்தை பிளக்கும் பொழுது பிரளயம் ஏற்படும் என்பது விதி. சனி பிளக்கும் பொழுதும் பிரளயம் ஏற்படும். எப்பொழுதெல்லாம் ரோகி நட்சத்திரத்தை எந்தெந்த கிரகங்கள்லாம் கடக்கின்றதோ அப்பொழுதெல்லாம் பன்னிரெண்டு ராசியினருக்குமே அவர்களுக்கு அவரவர் வாழ்க்கையில் ஒரு பிரளயம் ஏற்படும். அதில் முதலாம் இடத்துல வரக்கூடிய மேசராசி அன்பர்களே, உங்களுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த குரு பெயர்ச்சி தனஸ்தானத்திலிருந்து தைரிய வீரிய விஜயஸ்தானத்துக்கு மாறுறதுனால, அதாவது லோன் சேங்ஷன் ஆயிடுச்சு, ஆனால் அக்கௌண்ட்டில் என்ன கிரெடிட் ஆகலை. எப்படி சொல்கிறது? லோனு மேனேஜர் எல்லாம் சேங்ஷன் ஆயிடுச்சு சார், உங்களுக்கு எல்லாம் ஓகே டன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. நம்ம கையில் செலவுக்கு வரணும்ல, அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆனால் தான் நீங்கள் அதுக்கு வந்து சேலுக்கு வர முடியும்.
இடத்த வந்து பத்திரம் போட்டாச்சு, ஆனால் அது இன்னும் கைக்கு வந்து சேரலை, பட்டா வந்து சேரலை. அதாவது முடிவு ஆகி அதனுடைய இறுதித்தன்மை என்பது வராது நின்று அங்கே வந்து நிற்கும். பார்த்துக்கோங்க, நீங்கள் வேலைக்கு நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க, ஆனால் எப்போ ஜாயின் பண்ணணும்னு சொல்லலை. சொல்லலாம், கேட்டுருக்கீங்களா? ஆனால் சொல்லலாம், நான் வேலைக்கு செலக்ட் ஆகிட்டேன், வேலைக்கு போகிறேன். அப்போ என்னைக்கு ஜாயின் பண்ணுறது? ஜாயின் பண்ண ஆர்டர் வந்தால் தானே நீங்கள் ஜாயின் பண்ணி அந்த வேலையை நீங்கள் ஒப்புதல் பண்ண முடியும். அதை போல் உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி இதையெல்லாம் நடத்தி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம், வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டம், ஜெயத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம், மறுமலர்ச்சியை கொடுக்கக்கூடிய த காலகட்டம், உங்கள் வாழ்வில் மங்களத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். அக்ரிமெண்ட், ஒப்பந்தம், ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, புண்ணிய, இது எல்லாமே கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். அதுவும் குறிப்பாக பூமி சம்பந்தப்பட்டது, வீடு சம்பந்தப்பட்டது, மண் சம்பந்தப்பட்டது, மனை சம்பந்தப்பட்டது, இவைகளுக்குள்ள அத்தனை பிரச்சனைகளும் தீர்வதற்குரிய காலம் இந்த மிதுன குரு பெயர்ச்சி. ஏனென்றால் மிதுனத்தில் வரக்கூடிய குரு மிருகசீர நட்சத்திரத்தை ரெண்டு மூணு பாதங்களையும், மூணு நாலு பாதங்களையும், திருவாதிரை நாலு பாதங்களையும், புனர்பூசம் மூணு பாதங்களையும் கடக்க இருக்கிறார். முதலாவதாக குரு பகவான் வந்து மிதுனத்தில் வந்து மிருகசீர நட்சத்திரத்தினுடைய மூணாம் பாதத்தில் அவர் அமரும் பொழுது அந்த ஸ்தான பலம் சிம்மத்திலிருந்து துலாம் வீட்டுக்கு வந்து அமர்ந்து விடுவார். சிம்மத்திலிருந்து துலாம் வீட்டுக்கு அம்சத்தில் அவர் அமரும் காலம் முதலில் கோர்ட்டு, வழக்கு, வம்பு, பிரச்சனை, கேஸு, இந்த மாதிரி கோர்ட்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு வந்து நடைபெறாது நின்று போன அனைத்து விதமான சங்கடங்கள் உங்கள் வாழ்க்கையில் இதுவரைக்கும் நடைபெறவே இல்லை. நமக்கு இங்கே போனாலும் அங்கே போகுது, அங்கே போனாலும் இங்கே வருதுன்னு சொல்லி முன்னும் பின்னும் முரணாக இதுவரை நடந்து வந்த விஷயங்கள் இவை எல்லாமே உங்களுக்கு இறுதியாகிவிடும், உறுதியாகிவிடும் வாழ்க்கையில். அதன் பின்பு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும், மிகப்பெரிய வெளிச்சம் தெரியும், மிகப்பெரிய ஒளி கீற்று உங்களுக்கு தெரியும். அதற்கான காலகட்டம்தான் இந்த மிதுன குரு பெயர்ச்சி. அதே நேரத்தில் உங்களுக்கு வண்டி, வாகனம், போக்குவரத்து இவை எல்லாமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியது. சகோதர சகோதரி வகையில் ஒற்றுமை மேலோங்கும். அதான் எப்படி ஒற்றுமைன்னு கேட்டீங்க கேட்டிங்கன்னா இதுவரைக்கும் பங்கு பாக பரிவர்த்தனை, அதாவது உங்களுக்கு வந்து அந்த நிலம், வீடு, வாசலை வந்து சொத்து பிரச்சனை, சொத்து பகிர்மான பிரச்சனை, வீடு பிரச்சனை, வீடு பகிர்மான பிரச்சனை, அவருடைய அந்த டெபாசிட் பணம் இருந்தால் அந்த பணத்தை யார் யாருக்கு எவ்வளோ கொடுக்கணும்னு சொல்லி சகோதர சகோதரி வகையில் இருந்தக்கூடிய பிரச்சனைகள், இந்த மாதிரி உங்களுக்குள்ளே உள்ள அந்த பிரிவினை பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு சுமூகமான முடிவு ஏற்படும். பார்ட்னர்ஸ் இருந்தாங்கன்னா தொழில் பங்காளி, தொழில் பார்ட்னர் இருந்தாலும் அவங்களுக்கெல்லாமே வந்து சுமூகமான முடிவு ஏற்பட்டு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு வருடமாக இந்த வருடம் உங்களுக்கு அமையும். பொருளாதார வல்லுநர்கள் பொருளாதாரத்தில் ஏற்றத்தைக்குரிய அந்த பொருளாதாரத்தில் மிக மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை தந்து பொருளாதார வல்லுநராக நீங்கள் திகழ வேண்டிய காலம் இந்த பொற்காலம் என்று சொல்லலாம். இது மிதுன குரு. ஏனென்றால் மிதுன குரு என்பது வணிகம், வியாபாரம், தொழில்துறை, வர்த்தகம் மற்றும் அனைத்து விதமான துறைகளையும் முன்னுக்கு எடுத்து சொல்ல வேண்டிய துறை. இந்த ஆண்டு உங்களுக்கு மிகவும் சிறப்பாக அமையக்கூடிய காலம். உலக பொருளாதாரமே பெரிய மாற்றத்துக்குள்ளாகி போகிறது. உலக பொருளாதாரமே மிகப்பெரிய, அதாவது இந்த மாற்றம் எப்படிப்பட்ட மாற்றம்னு கேட்டிங்கன்னா, ஒரு காலகட்டத்தில் நாணயத்தில் பணம் இருந்துச்சு, அப்புறம் பேப்பரில் நோட்டு வந்துச்சு, அப்புறம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல்னு சொல்லிட்டு ஃபோன் மூலமே டிரான்சாக்ஷன் பண்ணிவிட்டு நீங்கள் இளநீ சீவுனாலும் ஃபோன் எடுத்துகிட்டு இருந்தாங்க டிக்குன்னு அடிக்கிறீங்க பார்த்தீங்களா, போய் ஒன்று அப்படி அந்த மாதிரி காலத்தின் மாற்றத்தில் வந்து பொருளாதார கைக்கு பணமே வராமல் இன்னொருத்தர் இன்னொருத்தருக்கு பரிமாணம் மாறி மாறி போய் கொண்டிருக்கிறா. இதுலேயுமே அடுத்த கட்ட நிகழ்வாக இன்னும் மாறுதலுக்குள்ள காலகட்டங்கள் வரும். பணமே வராது, இதே வராது, ஏதோ ஒரு வகையில், ஆனால் டிரான்சாக்ஷன் மட்டும் நடக்கும் உலகம் முழுவதும். அந்த அளவுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை ஒரு நடக்கூடிய நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான பரிமாற்றமாக இந்த ஆண்டு நிகழும் பொருளாதாரத்திற்காக. அப்படியானால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் மிகவும் கவனமாக இருந்து உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை, உங்களுடைய வழி பயணத்தை வெற்றி பெறுவதற்கு வந்து அமர்ந்திருக்கக்கூடிய மூணாம் இடம் என்று சொல்லக்கூடிய தைரிய வீரிய விஜயஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய குரு உங்களை வழி நடத்துவார். எப்படி வழி நடத்துவார் என்று கேட்டால், எவ்வாறு பார்த்தசாரதியாக வந்து பஞ்சபாண்டவர்களை வழி நடத்தினாரோ குருவாக வந்த இறைவன், அதை போன்று உங்கள் வாழ்க்கையிலும் குருவாக வந்து இந்த இறைவன் உங்கள் நல் வழியை காட்டுவார், நல்ல வளர்ச்சி பாதையை காட்டுவார். உங்கள் வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி அடைக்கும். தொடர்ந்து இந்த சேனலை பாருங்கள். நன்றி, வணக்கம்.